சிறுமியை காப்பாற்றிய JRC மாணவன். 8ஆம் வகுப்பு மாணவன் அமல் கிருஷ்ணா தன்னுடைய துணிச்சலால் 2 வயது பாத்திமா தில்சா என்ற சிறுமியை காப்பாற்றினதை பார்த்தோமே. இது எப்பொழுது எங்கே நடந்தது? கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தை சார்ந்த மேல்நிலைப் பள்ளியிலே 8ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த இந்த மாணவன் தன்னுடைய வீட்டின் அருகில் இருக்கும் ஓடைக்கு நண்பர்களோடு குளிக்கச் சென்ற பொழுது பக்கத்து வீட்டில் வசித்த தம்பதியரின் 2 வயது மகள் ஓடை நீரில் தவறி விழுந்து அடித்துச் செல்லப்படுவதை பார்த்தவுடன் துணிந்து ஓடை நீரில் இறங்கி சிறுமியை மீட்டு வாயிலே சுவாசம் கொடுத்து முதலுதவி கொடுத்து தக்க நேரத்தில் காப்பாற்றினான். இந்த Amal Krishna JRC junior red cross அமைப்பு சார்பிலே வெள்ளத்தில் சிக்கியோரை மீட்பது குறித்தும் முதலுதவி கொடுப்பது குறித்தும் பயிற்சி பெற்றிருந்தான். அதோடு நீச்சல் பயிற்சியையும் பெற்றிருந்ததால் சிறுமியை மீட்டு முதலுதவி கொடுத்து உயிரை காப்பாற்ற முடிந்ததாக சொல்லுகிறான். எந்த ஒரு செயலை சிறப்பாய் செய்து முடிப்பதற்கும் பயிற்சி அவசியம். ஒரு நிறுவனத்தில் வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் எத்தனை வருட அனுபவம் என்று கேட்கிறார்களே. இந்திய அரசின் குடிமைப்பணி இன்னும் பல போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும்படியாய் ஏராளமான மாணவ மாணவியர் தன்னுடைய நேரத்தை பயிற்சிக்கென்று செலவிடுகின்றனர். என் அருமையான என் அன்பு உள்ளங்களே, ஒரு 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தை ஓடி முடிப்பதற்கு முன்பதாக ஒரு விளையாட்டு வீரன் எத்தனை கிலோமீட்டர் ஓடி பயிற்சி எடுக்கிறான், எத்தனை தியாகம் செய்கிறான். இன்றைக்கு ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நாமும் பல நேரங்களிலே பயிற்சி எடுக்கும் பொழுது மாத்திரமே நமக்கு வருகிற போரிலே வெற்றி பெற முடியும். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகளோடும் நமக்கு போர் உண்டு அல்லவா? இந்த போரிலே வெற்றி பெற்று சொர்க்கலோகத்தை சொந்தமாக்கிக் கொள்வதற்கு ஆண்டவர் தருகிற பயிற்சியை பெறுவது அவசியம் அல்லவா? ஆலயத்தின் மூலமாய் ஆண்டவர் நமக்கு பயிற்சி கொடுக்கிறார். வேத வசனத்தின் மூலமாய், பல்வேறு கூடுகைகள் மூலமாய், இன்னும் பல்வேறு விதமான காரியங்கள் மூலமாய் ஆண்டவர் நம்மை பயிற்றுவித்து ஆண்டவர் அவருக்கு நேராய் திருப்புவதற்கு பல முயற்சிகளை எடுக்கிறார். நாமும் அந்த பயிற்சி எடுப்பதற்கு நம்மை அர்ப்பணிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். 1 சாமுவேலின் புத்தகம் 17ஆம் அதிகாரத்திலே அருமையாய் 35ஆம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த அருமையான சவுல் ஒருபுறம் நிற்கிறான், இந்த பெலிஸ்தன் ஒருபுறம் நிற்கிறான். இப்பொழுது பெலிஸ்தன் அழைக்கிறான், இஸ்ரவேலில் இருந்து யாராவது ஒருவர் என்னை எதிர்த்து போராட வாருங்கள் என்று சொல்லி இந்த தாவீது தன்னை அர்ப்பணிக்கிறான். சவுல் வேண்டாம் என்று சொல்லுகிறான். நீ இளைஞன், உன்னால் ஆகாது என்று சொன்ன பொழுது இந்த தாவீது அருமையாய் வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறான். என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த பொழுது ஒரு விசை ஒரு சிங்கமும் கரடியும் மந்தையில் இருக்கிற ஆட்டை பிடித்துக் கொண்டது. அதை தொடர்ந்து போய் அடித்து அதன் வாய்க்கு தப்புவித்தேன். காட்டிலே பயிற்சி எடுத்தவனை இங்கு வேதம் பதிவு செய்கிறது. ஒன்றை எடுத்து மற்றொன்றை கொடுப்பதற்கும் ஆண்டவர் நம்மை உயர்த்துவதற்கும் சில நேரங்களிலே நம்மை தனிமைப்படுத்தி ஆண்டவர் பயிற்சி கொடுக்கலாம். எது எப்படியாயினும் ஆண்டவர் தருகிற பயிற்சியை பெற்று முயற்சி எடுத்து பரலோகத்தை சொந்தமாக்க இயேசுவே உம்முடைய கரத்தில் எங்களை தருகிறோம்.